சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார மழைக்காலத்தின் நோயில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்ற தலைப்பில் காண்பிக்கப்பட்ட காணொளி உங்கள் கவனத்தை கவர்ந்திருக்கும் என்று நம்புகின்றோம். தயவு செய்து உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்வோம். இப்போது இன்றைய செயல்பாட்டை தொடங்கலாம். அதுவரை நாம் காணொலியை இங்கேயே இடைநிறுத்துவோம். சரி, இப்போது அடுத்த செயல்பாட்டை தொடங்கலாம். வாருங்கள், செய்து பார்ப்போம். அனைத்து தாய்மார்களும் ஒரு நேர்கோட்டில் நிற்பார்கள். ஒவ்வொரு தாய்மார் முன்னும் ஒரு ஸ்ட்ரா, இரண்டு கிண்ணங்கள் மற்றும் சில தெர்மாக்கோல் பந்துகள் வைக்கப்பட்டிருக்கும். குழு தலைவி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லும் சமயத்தில் எல்லா தாய்மார்களும் தங்கள் வாயில் இருக்கும் ஸ்ட்ராவை பிடித்து அதன் உதவியுடன் முன்னால் வைக்கப்பட்டிருக்கும் தெர்மாக்கோல் பந்துகளை எடுத்து மற்றொரு கிண்ணத்தில் போடவும். நேரம் முடியும் வரை அதிக எண்ணிக்கையிலான பந்துகளை கிண்ணத்தில் நிரப்பும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இந்த விளையாட்டு நடைபெறும் வரை காணொலியை இங்கே இடைநிறுத்துவோம். சரி, இப்போது அடுத்த செயல்பாட்டை செய்வோம். புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வோம். மக்கள் நேரடியாக காணக்கூடிய பொருட்கள் மற்றும் படங்களை பயன்படுத்தி அதற்கு இணையான பொருட்களை ஒப்பீடு செய்யும் போது அவர்கள் பொருட்களை அறிந்து கொள்ளவும் புதிய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளவும் உதவியாக இருக்கும். இந்த காணொளியின் மூலம் இதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நமது மனதில் குழந்தையின் உணவு பழக்க வழக்கம், ஆரோக்கியம், வளர்ச்சி போன்றவை குறித்து நிமிடந்தோறும் பல சந்தேகங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் தயக்கம் மற்றும் வெட்கம் காரணமாக அந்த கேள்விகளை யாரிடம் கேட்கலாம் என்று தெரியாமலேயே விடுகின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்பதை எல்லா தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக பகிர்ந்து கொள்ளவும். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.